அழகாகவும் அமைதியாகவும் ஓடிக்கொண்டிருந்தது அந்த ஆறு. அந்த ஆற்றின் கரையில் தவம் செய்து கொண்டிருந்தான் முனிவன் ஒருவன். ஆழ்ந்த தவத்தில் இருக்கும் பொழுது எங்கிருந்தோ வந்த வண்டு ஒன்று அந்த முனிவனை கடித்துவிட்டு அவசரகதியில் பறந்து சென்றது. அவசர அவசரமாக பறந்து சென்ற அந்த வண்டு ஓடிக்கொண்டிருந்த ஆற்று நீரில் விழுந்து உயிருக்காக தத்தளித்து போராடி கொண்டிருந்தது. வண்டு கடித்ததனால் தவம் கலைந்த முனிவன் கண்ணை திறந்து பார்த்தான். இவனுக்கு எதிரே ஓடிக்கொண்டிருந்த அந்த தண்ணீரில் வண்டு தத்தளித்து உயிருக்காக போராடி கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு உடனடியாக அந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஒரு பெரிய இலையை எடுத்து அந்த வண்டினை தாங்கி பிடித்து கரையில் தூக்கி போட்டான் அந்த முனிவன். இந்த சம்பவத்தையெல்லாம் ஒருவன் கவனித்து கொண்டே இருந்துவிட்டு நேராக முனிவனிடம் வந்து, உங்களை கடித்து விட்டு தானே அந்த வண்டு தண்ணீரில் போய் விழுந்தது, பிறகு எதற்காக நீங்கள் அந்த வண்டினை காப்பாற்றினீர்கள் என்று கேட்டான் அந்த சாதாரண சாமானியமான ஒரு மனிதன். அந்த சாமானிய மனிதன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப தீர்க்க தரிசனமாக ஒரு பதிலை சொன்னான் அந்த முனிவன். சாமானியன் கேட்ட கேள்விக்கு என்ன பதிலை சொல்லியிருப்பான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அந்த சாமானியன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப தீர்க்க தரிசனமாக ஒரு பதிலை சொன்னான் அந்த முனிவன். வேறு ஒன்றுமில்லை, கடிப்பது வண்டின் வேலை, காப்பாற்றுவது என்னுடைய வேலை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் துன்பத்தில் உழலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உதவி செய்ய வேண்டும். மனிதனாகிய நான் அதனால்தான் அந்த வண்டை காப்பாற்றினேன் என்று சொன்னான் அந்த முனிவன். எனவே நண்பர்களே, சக மனிதர் மீது அன்பு செலுத்துவோம்.